ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
தண்ணீர் கடுமையான கோடைகாலம். கிராமப்புறங்களில் நீர்நிலைகள் வற்றி போய்விட்டன. பல வீடுகளில் கிணற்றிலும் நீரில்லை. கிடைத்த தண்ணீரை நீர் பங்கிட்டு முறையில் கிராம மக்கள் பகிர்ந்து கொண்டிருந்தார்கள். தண்ணீர் பஞ்சம் தலைவிரித்தாடிய கிராமத்தில் மக்கள் வேண்டிக் கொண்டதற்கு இணங்க ஓரிரு மணி நேரம் தங்கி தரிசனம் கொடுத்து கொண்டிருந்தார்கள் பெரியவாள். கிராமத்தில் உள்ள எல்லோரும் நல்லவர், கெட்டவர், ஏழை, பணக்காரர், தர்மர் என்று கஞ்சர் தரிசனத்துக்கு வந்தார்கள். ரொம்ப முதியவர் ஒருவர் வந்தார். மற்றவர்கள் அவருக்கு ஒரு மரியாதை காட்டுவதைப் போல விலகி நின்றார்கள். கிராமத்தில் குறிப்பிடத்தக்க நபர் என்பது புலனாயிற்று. பெரியவாளை வந்தனம் செய்துவிட்டு எழுந்து நின்றார் முதியவர். பெரியவாள் கேட்டார்கள், உன் வயசு என்ன? எனக்கா ரொம்ப ஆயிடுச்சுங்க சாமி, எண்பத்தி ரெண்டு வயசாகுது. சௌக்கியமா இருக்கியா? ம், சௌக்கியம் ஏதுங்க, வீட்டிலே சண்டை தகராறு, யாரும் நான் சொல்றதை கேட்கறதில்ல, உடம்பும் சரியில்லை, என்னமோ காலத்தை ஓட்டி கொண்டிருக்கேன். ரொம்ப மன கஷ்டத்தில் இருக்கியோ? ஆமாங்க. நீ சந்தோஷமா இருக்க ஒரு வழி சொல்றேன், கேட்பியா? சொல்லுங்க சாமி என்றார் ஆவலுடன். உன் தோட்டத்திலே பம்பு செட்டை சுற்றி வேலி போட்டு யாரும் ஒரு சொட்டு தண்ணீர் எடுக்க முடியாமல் பண்ணியிருக்கே. சோறு சமைக்கவும் குடி தண்ணீருக்கும் ஜனங்கள் கஷ்டப்படுறா. உன் பம்பு செட்டு மூலம் தண்ணீர் எடுத்து உன் தோட்டத்தை செழிப்பா வைத்து கொண்டிருக்கே. உன் சொத்து, உன் குடும்பத்திலே சந்தோஷம் இல்லை. பம்பு செட் வேலியை உடைச்சு போடு, எல்லா ஜனங்களும் தண்ணீர் எடுத்துக்கொள்ளட்டும். எல்லோரும் உன்னை வாழ்த்துவார்கள், உனக்கு சந்தோஷம் வரும். வயோதிகர் கண்ணிலிருந்து கரகரவென்று தண்ணீர் வழிந்தது. பெரியவாளுடைய உத்தரவை கேட்டு மக்கள் அசந்து போய் வாயடைத்து நின்றார்கள். இந்த முதியவர் தோட்டத்தில் பம்பு செட் இருக்கிறது என்றோ, எவரும் தண்ணீர் எடுக்க முடியாதபடி வேலி போட்டிருக்கிறார் என்றோ, மீறி சென்றால் அடிதடிக்கு தயங்காதவர் என்றோ யாரும் பெரியவாளிடம் சொல்லவில்லை. தண்ணீர் பிரச்சனை பெரியவா அருள் தீர வேண்டும் என்று பிரார்த்தித்தார்கள், அவ்வளவுதான். பெரியவாள் அங்கிருந்து புறப்படுகிற சமயத்தில் இரண்டு இளைஞர்கள் ஓடி வந்தார்கள். பம்பு செட் வேலியை பீத்து போட்டுவிட்டார் கிழவனார் என்று இளைஞர்கள் கூறினார்கள். பம்ப் செட்டிலிருந்து குபுகுவென்று தண்ணீர் வந்து கொண்டிருந்தது. வேலியை பீத்தெறிந்து தண்ணீரை பொது உடைமையாக்கிய பெரியவரின் நெஞ்சத்தில் மகிழ்ச்சி பொங்கிற்று. பெரியவாள் உள்ளத்துக்கு எப்போதும் வேலி கிடையாது. அருள் வெள்ளம், வற்றாத ஜீவநதி பாய்ந்து கொண்டே இருக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.